ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான அந்த 10th Tamil book தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 10th Tamil புக்கை பொறுத்தவரை நம்ம ஒவ்வொரு இயலும் வந்து ரொம்ப பொறுமையாக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நிறைய வரும் அப்படின்றதுனால இலக்கண பகுதியில் மட்டும் பார்க்கறதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லைன் பை லைன் வந்து விடாமல் மொழித்திறன் பயிற்சியும் சேர்த்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வருவது எத்தனை வகைப்படும்? ஸோ ஒரு தொடர்ல சொற்களுக்கு இடையில சொல்லோ உருவோ மறைஞ்சு வராம வெளிப்படையா வருது அப்படின்னா அது எத்தனை வகைப்படும்? ஸோ முதல்ல வெளிப்படையா வரத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தொகாநிலை தொடர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும் அப்படின்றத அப்படி இன்டெரக்டா கேட்கப்பட்டிருக்கு. ஸோ தொகாநிலை தொடர் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 9 வகைப்படுங்க. டி தான் அதுக்கான ஆன்சர், 9 வகைப்படும். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரச்ச தொடர், வினையச்ச தொடர், வேற்றுமை தொடர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 9 வகைப்படும். தவறானது எது? ஸோ பொறுமையாக பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஒரு டெஸ்ட் போல நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இதில் எது ஆன்சர் கரெக்ட் தவறா இருக்கு அப்படின்றத எடுங்க. சூப்பர். ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. ஓகே, நீங்கள் ஆன்சர் வந்து எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இனியன் கவிஞர், இது கரெக்டு தாங்க. எழுவாய் தொடர், ஒரு எழுவாய் பெயர் வினா வினா ஆகிய பயனில் தொடர்ந்து எழுவாய் தொடராக இருக்கும். இது கரெக்டு தான். நண்பா எழுது, நண்பா எழுது அப்படின்றது வந்து விழித்தொடர், கரெக்டு தான். பாடினால் கண்ணகி, பாடினால் கண்ணகி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினை முற்று தொடர்ல வரணுங்க. அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. ஓகேங்களா. கேட்ட பாடல் அப்படின்றது பெயரெச்ச தொடர், ஆவிகிதி வந்திருக்கு, கரெக்டு தான். அப்ப பாடினால் கண்ணகி அப்படின்றது வினை முற்று தொடர். ஓகேங்களா. ஏன்னா ஒரு வினைமுற்று ஒரு பெயரை கொண்டு முடியறதுனால அப்ப வினைமுற்று தொடர் அது வந்து கருதப்படுது. ஓகேங்களா. பாடினால் அப்படின்றது வினைமுற்று, கண்ணகி அப்படின்ற ஒரு பெயரை கொண்டு இது முடியக்கூடியதா இருக்கு. அப்ப வினை முற்றுன்னு வரணும். ஓகேங்களா. சீதா தவறா இருக்கு. அறிஞருக்கு பொன்னாடை, இது எவ்வகை தொகாநிலை தொடர்? அறிஞருக்கு பொன்னாடை என்பது எவ்வகை தொகாநிலை தொடர்? சூப்பர், இது ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு இருப்பீங்க. நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா. ஏன்னா கூ அப்படின்ற விகிதி வந்து இங்க வெளிப்படையா வந்திருக்கிறதுனால நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் உருவாகுபவை. வேண்டிய, கூடிய, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் உருவாகுவை டேஷ். சூப்பர், எதுங்க? கூட்டுநிலை பெயரெச்சங்கள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது மூலமா உருவாகக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுநிலை பெயரெச்சங்கள் தான் வந்து உருவாகும். அடுத்து தவறானது எது?
சூப்பர். இதுல எது தவறா இருக்கு நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. பழக பழக பாலும் புளிக்கும் அடுக்கு தொடர் கரெக்ட் தான். வடித்த கஞ்சியில் சேலையை அலசினேன், வடித்த ஓகேங்களா, பெயரெச்ச தொடர் கரெக்ட் தான். மேடையில் நன்றாக பேசினான், மேடையில் நன்றாக பேசினான் ஓகேங்களா. ஸோ நன்றாக பேசினான் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா பெயரெச்ச தொடர்ல வரக்கூடாது. இது வந்து பார்த்தோன்னா வினையச்ச தொடர்ல வந்திருக்கணும். அப்ப இதுதான் வந்து இங்க தவறா இருக்கு. வந்தார் அண்ணன் அப்படின்றது வந்து வினை முற்று தொடர், இது கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு, சீதா இதுக்கான ஆன்சர். சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, இதில் பாக்கம் என்பது எதை குறிக்கிறது? சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, இதில் பாக்கம் என்பது எதை குறிக்கிறது? சூப்பர், எதை குறிக்குதுங்க? சிற்றூர். டி தாங்க இதுக்கான ஆன்சர். பாக்கம் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா சிற்றூரை தான் குறிக்கிறது. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது எது? ஸோ அறிஞருக்கு நூல் அப்படின்றதும் நான் நூல் அறிஞருக்கு எடுத்துன்னு போறேன் அப்படின்ற மீனிங் வரும். அறிஞரது நூல் அப்படின்னா அவருடைய நூல் அப்படின்ற மீனிங்ல வந்து வரும். அப்ப இதுல இந்த வேற்றுமை வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்தக்கூடியது எதுன்னு பார்த்தா வேற்றுமை உருபு. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். இதுதான் வந்து வேற்றுமை உருத்த உணர்த்துக்கு காரணமா இருக்கு. அடுத்து காசி காண்டம் என்பது. சூப்பர். காசி காண்டம் என்னதுங்க? காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல். ஸோ காசி நகரத்தோட பெருமையை பாடக்கூடிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசி காண்டம். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். எட்டாவது கேள்வி, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாடை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை. ஸோ இதை பத்தி சொல்லக்கூடியது புறநானூறுல இருக்குதுங்க. அந்த கேள்வியும் தனியாக நம்மளுக்கு கேட்கலாம். ஆனா இது எப்படிப்பட்ட வந்து அந்த விருந்து சொல்லுது அப்படின்னா இன்மையிலும் விருந்து. ஸோ அவங்ககிட்ட இல்லாத சூழ்நிலை என்ன பண்றான், அவங்ககிட்ட இருக்கிற பொருளை அடமானம் வச்சு அது மூலமா வந்து விருந்து கொடுக்குறான். அப்ப இன்மையில் விருந்து தான் வந்து இங்க குறிப்பிடுது. இரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? இரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருள் யாது? சூப்பர். என்னதுங்க? தினைச்சோற்றை உணவாக பெறுவீர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தினைச்சோற்றை உணவாக பெறுவீர்கள் அப்படின்றதா வந்து இந்த வரிக்க உணர்த்தும் பொருள். முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? முல்லை நிலத்திலிருந்தும் மருத நிலத்திலிருந்தும் கிடைக்கும் உணவுப் பொருட்கள் யாவை? சூப்பர். இதுங்க வரகு மற்றும் வெண்ணெல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நிலங்கள்ல இருந்து கிடைக்கக்கூடியதாக வந்திருக்கும். வரகு மற்றும் வெண்ணெல் அப்படின்றத வந்து வரகு அப்படின்றது முல்லையிலும் வெண்ணெல் அப்படின்றது மருத நிலத்திலும் கிடைக்கக்கூடியது. சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என கூறும் நூல் எது? சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என கூறும் நூல் எது?
சூப்பர். எதுங்க? திருக்குறள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். திருக்குறள் தான் வந்து இதை குறிப்பிடுது. மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறும் நூல் எது? மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? முக்கூடற் பள்ளு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். முக்கூடற் பள்ளு தான் வந்து இதை குறிப்பிடுது. அடுத்து 13வது கேள்வி பாருங்க. கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் யார்? கத்துக்கடல் சூழ்நகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் யார்? சூப்பர். காளமேக புலவர் தான் பாடியிருப்பார். சீதா இதுக்கான ஆன்சர், காளமேக புலவர். அடுத்து பொருந்தா இணை எது? சூப்பர். கலைச்சொற்களிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து எடுங்க பார்க்கலாம். சூப்பர். நீங்க நிறைய ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம், கரெக்ட் தான். ஹெபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா வந்து காப்பிய இலக்கியம், இதுவும் கரெக்ட் தான். ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. வட்டார இலக்கியம் அப்படின்னா ரீஜினியல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரீஜினியல்னா வட்டாரம்னு வரும். ஓகேங்களா? ஃபோக்னா வந்து நாட்டுப்புறம்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம், இது கரெக்ட் தான். அப்போ சி தான் தவறா இருக்கு. சீதா இதுக்கான ஆன்சர். திருக்குறள் தெளிவுரை எனும் நூல் யாருடையது? திருக்குறள் தெளிவுரை எனும் நூல் யாருடையது? சூப்பர். யாருடையதுங்க? வஉசி உடையதான் திருக்குறள் தெளிவுரை. அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கீரா உடையது நம்மளுக்கு தெரியும், சிறுவர் நாடோடி கதைகள். ஆறாம் திணை அப்படின்றதா வந்து மருத்துவர் கு சிவராமனுடையது. ஓகேங்களா? அது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியங்க. நான் திருக்குறள் இருக்கக்கூடிய அந்த இலக்கண குறிப்புகள் மட்டும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா இலக்கண பகுதியில் மட்டும் படிக்கிறோம் அப்படின்றதுனால. ஸோ அதுல இருந்து வாய்ப்புகள் இருக்கு கேள்வி வரத்துக்கு. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு, இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு, இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். என்ன அணி பயின்று வருதுங்க? ஓமை அணி தான் பயின்று வருது. சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஓமை அணி. அடுத்து பன்யனாம் பாடற்கு ஏபென்றில் கன்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண், இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? பன்யனாம் பாடற்கு ஏபென்றில் கன்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். சூப்பர். எதுங்க? எடுத்துக்காட்டு ஓமை அணி தான் இதுல வந்து பயின்று வருதுங்க. பீதா இதுக்கான ஆன்சர், எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்து 18வது கேள்வி. நச்சுப்படாதவன் நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று, இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று, இக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது?
சூப்பர். அற்று அப்படின்ற உருபு வந்து வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப என்னதுங்க? ஓமை அணி. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். இதுல ஓமை அணி தான் வந்து பயின்று வருது. கெடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இக்குறளில் வரும் அளபடைகளை எடுத்து எழுதுக. ஸோ குறள்ல என்ன அளபடைகள் வந்து இருந்திருக்கு எடுத்து எழுதுங்க பார்க்கலாம். சூப்பர். எடுப்பதும் கொடுப்பதும் வந்தாலே குறில் நெடிலா மாறி அளபடைக்கிறதுனால என்ன அளபடைங்க? இன்னிசை அளபடை. பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இன்னிசை அளபடை தான் வந்து இதுல வந்து பயின்று வந்திருக்கு. எய்துவர் எய்தா பழி இக்குறளுக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? எய்துவர் எய்தா பழி இக்குறளுக்கு பொருந்தும் வாய்ப்பாடு எது? சூப்பர். எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். கூவிலம், தேமா, மலர் அப்படின்ற வாய்ப்பாடுகள் தான் வந்து இங்க பயின்று வந்திருக்கு. தாய் தந்த தாய்ப்பால் முப்பால் என பாடியவர் யார்? உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தாய் தந்தை தந்த தாய்ப்பால், தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என கூறியவர் யார்? சூப்பர். யாருங்க? அறிவுமதி. பி தான் இதுக்கான ஆன்சர். அறிவுமதி தான் வந்து இதை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இதையும் முடிச்சிட்டோம். ஸோ இதே போல் நம்ம அடுத்தடுத்த ஏழு வந்து முடிக்கலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துல ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.